Welcome to அரிச்சுவடி. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் அரிச்சுவடி சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்முடைய சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்புகள் மற்றும் அரசு தேர்வுகள் குறித்த பல பயனுள்ள தகவல்களை வீடியோவாக பதிவேற்றம் செய்து கொண்டு வருகிறோம். தொடர்ந்து எங்களுடைய சேனலை பார்வையிடுங்க, பயனுள்ளதாக இருக்கும். இன்றும் ஒரு பயனுள்ள தகவலை தான் இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். சத்துணவு திட்டத்தின் கீழ் 8997 சமையல் உதவியாளர் காலிப்பணியிடங்களை நிரப்புவதற்கான ஒரு திருத்தம் செய்யப்பட்ட அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. அது குறித்த தகவலை தான் இந்த வீடியோவில் முழுமையாக காண இருக்கிறோம். வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிறவங்க இதுவரைக்கும் அரிச்சுவடி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து முழுமையாக வீடியோவை காணவும். அதாவது ஒரு திருத்திய அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தின் கீழ் 8997 சமையல் உதவியாளர் காலி பணியிடங்களை தொகுப்பூதியத்தின் அடிப்படையில் நிரப்புதல் குறித்து ஒரு திருத்தம் செய்யப்பட்ட அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த அரசாணையில் என்ன கூறப்பட்டிருக்கிறது என்பதை நாம் தெளிவாக ஒரு முறை நான் உங்களுக்கு வாசித்து காண்பிக்கிறேன். அரசாணைப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தில் காலியாக உள்ள மொத்த சமையல் உதவியாளர் பணியிடங்கள் தற்பொழுது 8997 சமையல் உதவியாளர் பணியிடங்களை மட்டும் மாதம் ரூபாய் 3000 வீதம் தொகுப்பூதியத்தின் அடிப்படையில் நிரப்பிட ஆணை வெளியிடப்பட்டுள்ளது. இதில் மேலும் அரசாணை 3 மற்றும் 5 இறுதியில் உள்ள சமையல் உதவியாளர் பணியிடங்களுக்கு மாற்றுத்திறனாளிகளை நியமனம் செய்வதிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதற்கு இடைக்கால தடையும் விதிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த சமையல் உதவியாளர் பணியிடங்களுக்கு மாற்றுத்திறனாளிகளை நியமனம் செய்வதில் தடை அளிக்கப்பட்டிருந்தது. இப்பொழுது அதிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டு ஒரு இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. அதாவது மாற்றுத்திறனாளிகளும் இந்த பணியில் நம்ம நியமனம் செய்யலாம் என்று கூறப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்யப்படும் பணியாளர்களுக்குள் 12 மாதங்கள் திருப்திகரமான பணியினை முடிக்கும் தகுதியான பணியாளர்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியம் நிலை 1, அதாவது ரூபாய் 3000 முதல் 9000 வழங்கப்பட வேண்டும் என்கிற அந்த சொற்றொடருக்கு பதிலாக இந்த அரசு இப்போது திருத்திய அரசாணையில் தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்யப்படும் பணியாளர்களுக்கு ஓராண்டு கால பணிகளுக்கு பின்பு சிறப்பு காலமுறை ஊதியத்தில் லெவல் பே ரூபாய் 3000 முதல் 9000 ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்ற சொற்று சேர்க்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளும் இந்த பணியில் அவங்கள நியமனம் செய்யலாம் என்கிற திருத்திய ஒரு அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.